ஆண்டனி தேவராஜ் அவர்களே,
வணக்கம்.
எமது நேயர்களுக்கு ஆரோக்கிய ஆலோசனைகளை வழங்கி வரும் உங்களிடம் தொடர்ந்து எமது நேயர்களின் ஆவலை பூர்த்தி செய்யும் வகையில் ஒரு முக்கியமான கேள்வி. புலம்பெயர் வாழ் புலம்பெயர் வாழ் நாடுகளில் வாழுகின்ற மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் மிகவும் உயர் நிலையில் இருக்கின்ற பொழுதிலும், அதாவது மருத்துவ வசதி, உண ஆரோக்கியமான உணவு இப்படி இருக்கின்ற போதும் இலங்கையோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவர்கள் இங்கே வாழுகின்றவர்களுடைய இறப்பு விகிதம் மிகவும் துரிதமாகவே இருக்கின்றது. அதாவது நீண்ட காலம் வாழ்கிறார்கள் இல்லை, குறிப்பிட்ட காலத்திலேயே நோய்வாய்ப்படுகின்றார்கள். அதை நாங்கள் இலங்கை உள்ளவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏன் இவ்வளவு வசதிகள் இருந்தும் என்ன காரணத்துக்காக இவர்களுக்கு நோய்? இதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். என்ன காரணம் சொன்னால், நான் கூட இதை யோசிச்சு பார்த்தேன். அநேகமாக இறப்பவர்கள், அதாவது புலம்பெயர்ந்த நாடு இறப்பவர்கள், முதலாவதாக ஹார்ட் அட்டாக்கால பாதிக்கப்படுகிறார்கள், இரண்டாவதாக டயபிட்டிஸால பாதிக்கப்படுகிறார்கள், மூன்றாவதாக புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த மூன்று விஷயத்தை நான் பார்க்கும் பொழுது என்ன காரணத்துக்காக இவர்கள் இறக்கின்றார்கள் என்று பார்த்தால், அவர்களுக்கு ஏற்படுவது அவர்களுடைய குருதியில் வந்து இரத்தத்தின் அதாவது விட்டமின் டி என்ற அளவு அதிக குறைவாக இருக்கிறது. ஒரு சாதாரணமான மனுஷன் சாதாரணமான வாழ்வா இருந்தால் நாற்பது நானோகிராம் மில்லி லிட்டர் அளவு உள்ள விட்டமின் டி இருந்தா தான் அவர் சாதாரணமாக நடமாடலாம், வாழலாம், சந்தோஷமா இருக்கலாம். அதுக்கு குறையுமா இருந்தால் எங்களோட உடம்பு நலினப்பட்டு பலவிதமான வருத்தங்களை கொண்டு வரும். அதுக்கான காரணத்தை தான் நாங்கள் அறிஞ்ச பிறகு நீங்க பாருங்க, ஸ்கண்டினேவியன் நாடுகளில கட்டாயம் விட்டமின் டி சத்து கட்டாயம் தேவை என்று சொல்லி அவர்கள் பாலிலும் மாவிலும் மற்றது எண்ணெயிலும் கூட கலந்து கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த கீழ் பகுதியில் உள்ள இடங்களில வந்து அந்த விட்டமின் டி இல்லை. அதாவது எங்களுக்கு பாருங்க வந்து அக்டோபர் மாதத்திலிருந்து மே மாதம் வரையும் சூரிய வெளிச்சம் இல்லாதபடியால் நாங்கள் இந்த நாடுகளில் வாழ்கிறவர்கள் அனைவரும் கூடிய அளவு மன அழுத்தத்தால நாங்கள் பாதிக்கப்படுகிறோம். மற்றது அந்த மன அழுத்தம் தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ரெண்டாவதாக கூட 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 வந்து டயபிட்டிஸால பாதிக்கப்படுறாங்க. நாங்கள் எடுத்த பார்க்கும் பொழுது விட்டமின் டி குறைவால நாற்பது விதமான ஆட்கள் டயபிட்டிஸால பாதிக்கப்படுகிறார்கள், அறுபது விதமான ஆட்கள் ஹை பிளட் பிரஷர் ஹார்ட் அட்டாக்கால பாதிக்கப்படுகிறார்கள், எண்பது விதமான ஆட்கள் லோய்கமி புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றார்கள்.
அதனாலபடியால் இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் என்று பார்த்தால், நாங்கள் விட்டமின் டி கட்டாயம் எங்களோட உணவு சாப்பாட்டோடு சேர்த்துக் கொள்ள வேணும். அதாவது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு நாளைக்கு அறுநூறு இன்டர்நேஷனல் யூனிட் அளவு கொண்ட விட்டமின் டேப்லெட்டை நாங்கள் பாவிக்க வேணும். டாக்டர் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டிக்கு நாங்கள் சாதாரணமாக விட்டமின் டி எங்கேருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால், பால், மா, மஞ்சள் கருவுள்ள முட்டை, ஏன் வந்து சவைக்காரர் வந்து அதை சாப்பிட சாப்பிட முடியாட்டிக்கு அவர்கள் வந்து ஒரு காளானை சாப்பிட்டு அதன் மூலமாக ஒரு நாளாந்தம் காளான் மூலமாக உங்களுக்கு தேவையான நூறு விதமான விட்டமின் டி சத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இல்லாட்டிக்கு அசைவக்காரர் வந்து சிவப்பு இறைச்சிகள், இல்லாட்டிக்கு முட்டை, பால் இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இல்லாட்டிக்கு ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான இதை செய்யலாம். அதனால சொல்லக்கூடிய என்னன்னு சொன்னால், அதை விட ஈஸியான வழி, எங்கேயாவது சூரிய வெளிச்சம் இருந்தால் அரை மணத்தியாலும் நீங்க சூரிய வெளிச்சத்தில் இருப்பீங்களா இருந்தால் ஒவ்வொரு நாளும் அது உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். அது இந்த நாடுகள் இல்லாதபடியால் நீங்கள் கட்டாயம் உங்களோட உடம்பிலே இருக்கின்ற, உங்களோட குருதியில இருக்கிற ரத்தத்தின் அளவு, விட்டமின் டி அளவு உங்களுக்கு எவ்வளவு இருக்கிறத பார்த்து அதுக்கேற்ற வழியை நீங்கள் செய்வீங்களா இருந்தால் நீங்கள் கூடிய அளவு சுகமாக வாழலாம்.